பள்ளியின் தலைமை இமாமுமான எனது பாசத்திற்குரிய அண்ணன் மௌலானா மௌலவி அப்துல்ஜப்பார் மன்ப ஈ ஹசரத் அவர்கள் ஒரு 5 நிமிடம் வாழ்த்துரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் அண்ணல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், இறைநேச செல்வர்கள், இமாம்கள், நல்லோர்கள் அனைவர் மீதும் அல்லாஹுடைய ரஹமத் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க இந்த சபையினுடைய தலைவர் அவர்களே, இந்த மதரசாவினுடைய முதல்வர் அவர்களே, கல்லூரி பேராசிரியர்களே, சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆரம்பமான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எல்லாம் வல்ல அல்லாஹுடைய கிருபையில ஒரு புனிதமான ஒரு இடத்துல இருந்து இந்த ஆண்டு மௌலவி ஆலிம் பட்டம் பெற்று இந்த சமுதாயத்திற்கு பணி செய்வதற்காக வேண்டி இங்கிருந்து ஒரு அங்கீகாரத்தை பெற்றுக்கொண்டு இந்த சமுதாயத்திற்கு நாங்களும் சேவை செய்வதற்கு எங்களுக்கு ஒரு தகுதி இருக்கிறது என்ற ஒரு அங்கீகாரத்தை உங்களுக்கு கொடுத்து இந்த கல்விக்கூடம் உங்களை வெளியே அனுப்புகிறது. நேரம் ஒரு குறுகிய நேரமாக இருப்பதால் வாழ்த்துரை வழங்குவதற்காக வேண்டி பல்வேறு விதமான உலமாக்களும் சிறப்புரையாற்றுவதற்காக வேண்டி மார்க்க அறிஞர்களும் வந்திருக்கக்கூடிய இந்த நேரத்திலே நான் சில வார்த்தைகளை இந்த உலமா பெருமக்களுக்கு சொல்லிக்கொண்டு என்னுடைய வார்த்தையை நான் முடிக்கிறேன். ஒரே ஒரு சின்ன ஒரு செய்தி, குர்ஆன் நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு செய்தி, சூரத்து நம்லிலே அல்லாஹு ஜல்லசானஹு தஆலா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நமக்கு பதிவு செய்வான். சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு ஜல்லசானஹு தஆலா காற்றுகளை வசப்படுத்தி கொடுத்தான் என்று குர்ஆன் சொல்கிறது. அதன் மூலமாக அவர்கள் ஜின்னுகளிடத்திலேயும் மனிதர்களிடத்திலேயும் பறவைகளிடத்திலேயும் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியிருந்தான். அந்த காலகட்டங்களிலே அவர்கள் அந்த காட்டுகளிலே அவர்கள் பயணம் செய்து உலகத்தினுடைய பல்வேறு விதமான இடங்களை அவர்கள் சுற்றி பார்த்து கொண்டு வருகின்ற போது அவர்கள் தன்னுடைய பயணத்தை முடித்துவிட்டு அவர்கள் திரும்பி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையிலேயே குர்ஆன் இப்படி ஒரு செய்தியை சொல்லும், அந்த ஹுதுஹுது என்று சொல்லக்கூடிய பறவை அது வழி தவறி விட்டது, அது காணாமல் போய்விட்டது. என்னுடைய உத்தரவில்லாமல் அந்த பறவை சென்று விட்டது, அது ஏன் என்னிடத்தில் அவர் கேட்டுக்கொண்டு செல்லவில்லை, அது வந்துவிட்டது என்று சொன்னால் அதற்கு சரியான தண்டனையை நான் தருவேன் என்று ஹஜ்ரத் சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அது குர்ஆன் இப்படி சொல்லும், லவ் அத்திபன்னஹு அதாபன் சதீதா, அது எனக்கு சரியான காரணத்தை அந்த பறவை சொல்லவில்லை என்று சொன்னால் நான் அதற்கு சரியான கடுமையான தண்டனையை நான் வழங்குவேன் என்று சுலைமான் நபி சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
அல்லது கடுமையான தண்டனையை கொடுப்பேன், அல்லது அதை நான் கொன்று விடுவேன், லா அத்பஹன்னஹு, அதை நான் கொன்று விடுவேன் என்று அவர் சொல்லுகிறார். இவர் பேசிக் கொண்டிருக்கின்ற போதே அந்த பறவை வந்து விடுகிறது. நீ சரியான காரணத்தை சொல்ல வேண்டும் என்று சொல்லி அவர் கேட்டபோது, நீங்கள் பார்க்காத ஒரு செய்தியை நான் பார்த்துவிட்டு வருகிறேன், நீங்கள் பார்க்காத ஒரு செய்தியை நான் பார்த்துவிட்டு வருகிறேன் என்று சொல்லி அந்த பல்கிஸ் அம்மாவுடைய அந்த செய்தியை குர்ஆன் அப்படியே வரிசையாக சொல்லிக் கொண்டே வருகிறது. ஒரு பெண்மணி ஒரு நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு அந்த மக்கள் எல்லாம் அடிபணிந்திருக்கிறார்கள், அவர்கள் சிலைகளை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட காணாத ஒரு காட்சியை நான் கண்டுவிட்டு வந்திருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். பிறகு சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த அரசியாருக்கு தீனை எத்தி வைக்க வேண்டும், அவர்களுக்கு ஹிதாயத்துக்கு உண்டான ஒரு வழியை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று சொல்லி, நீ என்ன பார்த்து விட்டு வந்தாயோ அவருக்கு நீ இந்த செய்தியை சொல்ல வேண்டும் என்று சொல்லி ஒரு கடிதத்தை எழுதுகிறார்கள். சூரத்து நம்ல் சொல்லுகிறது. அதிலே அவர் கடிதத்தை எழுதுகிறார். அந்த பறவை உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கிறது. அவர் எழுதக்கூடிய வாசகங்களை அது பார்த்து கொண்டிருக்கிறது. அவர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லி எழுதிவிட்டு அவர் சில வார்த்தைகளை எழுதுகிறார். நீங்கள் பெருமை எடுத்துக்கொண்டு தெரிய வேண்டாம், என்னிடத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நிலைமையிலே நீங்கள் வந்துவிட வேண்டும் சொல்லி ஒரு கடுமையான வார்த்தையை அந்த கடிதத்திலே பதிவு செய்கிறார். இது அந்த பறவை பார்த்து கொண்டே இருக்கிறது. எவ்வளவு பெரிய கடுமையான வார்த்தையை எழுதுகிறார் என்று சொல்லி அந்த கடிதத்தை சுருட்டி அந்த பறவையினுடைய காலிலே கட்டிவிட்டு, இந்த கடிதத்தை கொண்டு போய் நீ எதை பார்த்து விட்டு வந்தாயோ அந்த இடத்தை நீ கொண்டு போய் போட்டுவிடு. அதை போட்டுவிட்டு நீ சிறிது நேரம் தள்ளி நின்று கொண்டு அவர்கள் என்ன செய்கிறார்கள், என்ன பேசுகிறார்கள் என்று சொல்லக்கூடிய செய்தியை நீ பார்த்து விட்டு வா என்று சொல்லுகிறார். இப்பொழுதுதான் அந்த பறவை சொல்கிறது, இவ்வளவு கடுமையான வார்த்தை எழுதுகிறீர்களே, அவர்கள் பிரித்து பார்த்து விட்டார்கள் என்று சொன்னால் என்ன செய்வது என்று சொல்லி கேட்டபோது சுலைமான் நபி சொல்லக்கூடிய வார்த்தை, இன்னமாக்க பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், இன்னமாக்க பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லக்கூடிய வார்த்தை உன்னோடு வருகிறது என்ற ஒரு செய்தியை ஹஜ்ரத் சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த பறவையிடத்தில் சொல்லுகிறார். அதற்கு பிறகு அந்த பறவை கடிதத்தை கொண்டு போய் போடுகிறது. பல்கிஸ் அம்மா அந்த கடிதத்தை பிரித்து பார்க்கிறார். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் என்று எழுதியிருக்கிறது. இன்னஹு மின் சுலைமான வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுலைமான் என்பவரிடத்திலிருந்து ஒரு கடிதம் வந்திருக்கிறது, அதில் பிஸ்மில்லா என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது.
அவர் சொல்லுகின்ற போது இது கண்ணியமான ஒரு கடிதம் என்று அவர் சொல்லுகிறார். அந்த கடிதத்தை பிரித்து பார்த்தால், நீங்கள் என்னிடத்தில் பெருமை அடிக்க வேண்டாம், நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நிலைமையில் என்னிடத்தில் நீங்கள் திரும்ப வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய செய்திகள் எல்லாம் நாம் கேட்டிருக்கிறோம். குர்ஆன் நமக்கு சொல்லக்கூடிய செய்திகள். ஆக நான் இதன் மூலமாக உங்களுக்கு பட்டம் வாங்கக்கூடிய இந்த மௌலவிகளுக்கு, இந்த கல்விக்கூடத்தை விட்டு வெளியேறக்கூடிய நீங்கள், அதற்கு பிறகு உங்களுடைய சூழ்நிலைகள், இந்த மார்க்கத்துக்கு சேவை செய்யக்கூடிய உங்களுடைய சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும். குர்ஆனை சார்ந்ததாக சனதுகளை எழுதப்பட்டிருக்கக்கூடிய வாசகங்களை நீங்கள் படித்திருப்பீர்கள். தஅல்லம் தல் உலூம, கல்வியை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மினல் குர்ஆனில் கரீமி, அல்லாஹுடைய வேதத்திலிருந்து, வ ஹதீஸின் நபவியி, பெருமானாருடைய ஹதீஸில் இருந்து, வல் ஃபிக்ஹி வன் நஹ்வி வ சர்ஃபி வல் லுகத்தி, பல்வேறு விதமான செய்திகளை உங்களுக்கு சனதுகள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இவைகளெல்லாம் நீங்கள் எந்த துறை சார்ந்ததாக துறை சார்ந்த வழிகளில் நீங்கள் போனாலும் கூட உங்களுக்கு இந்த சனதுகள் உங்களுடைய கண்களை உறுத்தி கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் பணி செய்யக்கூடிய இடங்களிலே போட்டோவாக நீங்கள் சனதுகளை மாற்றி வைத்திருக்க வேண்டும். உங்களுடைய வீடுகளில் இருக்க வேண்டும். நீங்கள் பணி செய்யக்கூடிய அலுவலகங்களில் இந்த சனதுகள் இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளையும் ஈமானை பறிபோக நாம் விட்டுவிடக்கூடாது என்ற ஒரு செய்தியை நாம் சொல்கிறோம். ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி குர்ஆன் சொல்கிறது. எகிப்து நாட்டினுடைய அரசராக அவர் பதவியேற்ற பிறகு அல்லாஹ்விடத்தில் அவர் கேட்ட முதல் துவா என்ன தெரியுமா? தவஃபனி முஸ்லிமீன் வ அல்ஹிக்னி பிசாலிஹீன். இறைவா, என்னை முஸ்லிமாக நீ மௌத்தாக்கு, முஸ்லிமாக என்னை மௌத்தாக்கு, என்னை சாலிஹீன் கூட்டத்தில் சேர்த்து விடு என்று சொல்லி உலகத்தினுடைய எகிப்து நாட்டினுடைய அரசராக உலகத்தினுடைய உச்சத்தில் உட்கார்ந்து கொண்டிருந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் செய்த துவா. இப்படிப்பட்ட அந்த துவாவை நாம் மறந்துவிடக்கூடாது. வல்ல ரஹ்மான் கல்விக்கூடங்களை விட்டு நாம் வெளியே சென்று விட்டாலும் கூட மார்க்கத்திற்கு புறமான எந்த ஒரு காரியங்களையும் ஈடுபட்டு விடாமல், உலகம் அழியக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் சரி, நம்முடைய உயிர் போகக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் சரி, அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய ரசூலுக்கும் சேவை செய்யக்கூடிய மனப்பான்மையோடு நாம் என்ன செய்ய வேண்டும்? வாழ வேண்டும். பல்வேறு விதமான மார்க்க அறிஞர்கள் நமக்கு சில செய்திகளை சொல்லிக் கொடுக்கிறார்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நாம் வாழ்ந்தாலும் கூட இந்த உலகத்தை விட்டு போகின்ற போது நம்முடைய முடிவு நல்ல முடிவாக இருக்க வேண்டும். கலிமா சொன்ன நிலைமையிலே நம்முடைய ரூஹு பிரிய வேண்டும். இஸ்லாத்துடைய சேவைகள் செய்த நிலைமையிலே நம்முடைய ரூஹு பிரிய வேண்டும். நல்ல காரியங்கள் செய்த சூழ்நிலைகளிலே நம்முடைய ரூஹுகள் பிரிய வேண்டும். ஏனென்று சொன்னால் தகல்ன துன்யா பிலா குல்லி ஷையின், எந்த ஒரு எந்த ஒரு அத்தாட்சிகளும் இல்லாமல் இந்த உலகத்துக்கு நாம் நுழைந்து விட்டோம். வத்தாரக்கனா அலா குல்லி ஷையின், உலகத்தில் எல்லா விஷயங்களையும் பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி போராடுகிறோம். வச நுஹ்ரிஜுலனா பிலா குல்லி ஷையின், எந்த ஒரு விஷயத்தையும் கொண்டு போகாமல் இந்த உலகத்தை விட்டு நாம் வெளியேறி போக போகிறோம். அல்லாஹும்ம ஆண்டவனே ஹுஸ்னுல் ஹாத்திமா, எங்களுடைய முடிவை நல்ல முடிவாக நீ ஆக்குவே என்று சொல்லி மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல்லாஹ்விடத்தில் உலகத்தை ஆட்சி செய்த அரசாங்கத்தினுடைய உச்சத்தில் இருந்த ஆடம்பரமான வாழ்க்கையை மேற்கொண்ட மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இப்படி அல்லாஹ்விடத்தில் துவா செய்வார்கள். அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நாம் பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. அல்லாஹும்ம ஆண்டவனே ஹுஸ்னுல் ஹாத்திமா, எங்களுடைய முடிவை நல்ல முடிவாக நீ ஆக்குவே என்று சொல்லி அவர்கள் ஒவ்வொரு நாளும் துவா செய்து கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட எந்த சூழ்நிலைகள் நாம் வசித்தாலும் சரி, மார்க்கத்துக்கு புறம்பாக எந்த ஒரு காரியங்களும் ஈடுபட்டு விடாமல் சத்தியத்தை சொல்கின்ற போது ரொம்ப தைரியமான முறையில் சத்தியத்தை சொல்ல வேண்டும். வல்ல ரஹ்மான் இந்த கல்விக்கூடங்களை விட்டு நீங்கள் புறப்படுகிறீர்கள். அல்லாஹு ஜல்லசனாத்துல உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து இந்த கல்வி கூடத்திலிருந்து அல்லாஹு தஆலா வெளியேற்றுகிறான். மார்க்கத்துடைய சேவை செய்து உலகத்தினுடைய எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நீங்கள் வாழ்ந்தாலும் சரி, நம்முடைய மார்க்கத்தை எந்த ஒரு சூழ்நிலைகளும் நாம் கைவிட்டு விடாமல் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய ரசூலுக்கும் சேவை செய்யக்கூடிய மனப்பான்மையை அல்லாஹ் உங்களுக்கு தந்தருள்வானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
ஹசரத் அவர்களுக்கு எங்களுடைய தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கண்ணியப்படுத்துவார்கள். ஜஸாக்கும்.